Ramesh ரூபாய் 15,600 வைப்பு தொகையாக 10% தனிவட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு இரண்டாண்டு முடிவிலும் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார். எனில் நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை எவ்வளவு? ஓகேங்களா, கண்டுபிடிக்கலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் 2 ஆண்டுக்கான வட்டி கண்டுபிடிக்கலாம். முதல் 2 ஆண்டுக்கான வட்டி. ஓகேங்களா? அப்ப அசல் மதிப்பு எவ்வளோ? 15,600 இன்ட்டு 10% வட்டி இன்ட்டு காலம் எவ்வளோ? 2 ஆண்டுகள் வகுத்தல் 100. இப்போ என்னாகும்? 2 0க்கு 2 0 கேன்சல். இப்போ மொத்தம் பெருக்கும் 156 இன்ட்டு 2 எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 152 300 312. அப்போ 3120 ரூபா. 3120 ரூபாங்கிறது வட்டி. 2 ஆண்டு முடிவில் சேர்க்கக்கூடிய வட்டி தான் 3120. அப்ப அசல் வந்து எனக்கு எவ்வளோ? 15,600ஓட இந்த 3120 சேர்த்துருவோம். சேர்த்தா 0 இங்க 2 அடுத்து 7 8 1. ஓகேவா? அப்ப இது ஸ்டார்டிங்ல அசல் வந்து எவ்வளோ வச்சுங்க? 15,600 ரூபாய் தான். நான் வருஷத்துக்கு 10% வட்டி எனக்கு கிடைக்கனால 2 ஆண்டுக்கு முடிவில் எனக்கு எவ்வளோ கிடைக்குது? 3100 ரூபாய் கிடைக்கும். ஸோ அந்த 3100 ரூபாய் என்ன பண்ணுவேன்? அசலோட சேர்த்து விட்டுரு. சேர்த்து எனக்கு என்ன இது? 18,720 ஆகும். அப்ப இந்த மதிப்புக்கு இன்னொரு 2 ஆண்டாங்க. ஏன்னா நான்காம் ஆண்டு முடிவு தான் கேட்டாங்க. இது வந்து இரண்டாம் ஆண்டு முடிவில். அப்ப இன்னொரு 2 ஆண்டு கிடைச்சுன்னா நான்காம் ஆண்டு முடிவு கிடைக்கிற வட்டி கிடைச்சிருமா? இப்ப இதுல இரண்டாம் ஆண்டுக்கான வட்டி கண்டுபிடிக்கலாம். அப்ப 10% வட்டி 2 ஆண்டுகள் வகுத்தல் 100. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. அப்ப 1872 இன்ட்டு 2 எவ்வளோ வரும்? 4 4 மீதி 1 7 எவ்வளோ? 3744. ஓகேங்களா? Answer option C. அப்ப நான்காம் ஆண்டில் கிடைக்கக்கூடிய அந்த வட்டி வந்து பார்த்தா 3744. இந்த அமௌண்ட்டை திரும்பி நம்ம அசலோட சேர்ப்பார். ஓகேங்களா? அப்ப நான்காம் ஆண்டில் கிடைக்கக்கூடிய வட்டி தொகை 3744.